Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக பிடி கொழுக்கட்டையும் நம்ம வந்து பால் kolukattairecipe இருந்தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ரெண்டையுமே பிரசாதத்துக்கு செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம முதல் ரெசிபி பால் kolukattairecipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது செய்கிறது ஈஸியாகவும் இருக்குங்க. நம்மளுக்கு பால் kolukkattai வந்து உடையாமல் நல்லா டேஸ்டியாகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. மறக்காமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பால் அரிசி அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பால் எல்லா அளவுகளையும் அளந்து எடுத்துக்கோங்க. 1லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கொதித்து வந்ததும் நம்ம அரிசி மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுருங்க. நம்மளுக்கு அந்த தண்ணியிலேயே மாவு வந்து பாதி வெந்து வந்துடும். இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு கரையாமல் வருங்க. இப்போ இதை வந்து ஒரு 3 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுறலாம். இப்போ அது இருக்கட்டும். ஒரு சின்ன பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து இனிப்பு கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து தித்திப்பாக வேணும்னா இன்னொரு 1/4 கப் சேர்த்து 1.25 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். வெல்லத்தை வந்து நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், அரிசி மாவு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு தேவையான சைஸுக்கு நீங்கள் பால் பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு சின்னதாக வேணும்னா சின்னதாக பிடிச்சி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மீடியமாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்பாக கூட பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக நான் வந்து 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து குக்கரில் சேர்த்து அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு குழைவாக நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதை சேர்க்கும் போது kolukkattai வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் நம்மளுக்கு திக்காகவும் இருக்கும். இப்போ இதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது இருக்கட்டும். நம்ம வந்து kolukkattai செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கொழுக்கட்டையை இது கூட சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு உடனே கலந்து விட வேண்டாங்க. இதை வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 4 நிமிஷம் அதை அப்படியே வேக வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை வந்து கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம இந்த சமயத்தில் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு வந்து திக்காக வரணும். அடுப்பை வந்து மீடியம் லோ அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கு நம்மளுக்கு நல்லா திக்காய் வந்துருச்சு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா தாங்க நம்ம வந்து வெள்ளை கரைசல் சேர்க்கணும்.
நம்ம வந்து வெல்லம் சேர்க்கும் போது இது அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து வெள்ளை கரைசல் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு வெள்ளை கரைசல் ஃபுல்லாக ஆறிடணும், அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு பால் திரிஞ்சு போகாது. இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே வாசனைக்காக 3 ஏலக்காய் தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்புக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கை விட்டிங்கன்னா நம்மளுக்கு அடியில் அடி பிடிச்சிரும். நல்லா கை விடாமல் கலந்துகிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் திக்காய் வரும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு கொஞ்சம் திக்காயிருச்சு. நம்மளுக்கு கொஞ்சம் திக்காய் வந்ததும் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கூட தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். 1 கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு திரிஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம மூடி போட்டுடலாம், இருக்கட்டும். இப்போ பாருங்கள், 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுட்டு நம்ம வந்து எடுத்து பரிமாறிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் இந்த பால் கொழுக்கட்டை ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டாவது ரெசிபி இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது வந்து ரொம்ப நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இருக்கிற சின்ன சின்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சிங்கன்னா கொழுக்கட்டை வந்து ரொம்ப நேரம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபியும் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இதுக்கு நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கேங்க. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா எடுத்துக்கலாம், வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் எள்ளு கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு 2-3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இது வந்து வீட்டிலேயே அரைச்ச பச்சரிசி மாவு. இதை வந்து சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு அரிசி மாவோட கலர் மாறக்கூடாது, அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுபட்டுது, இதே ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். 1 கப் அளவுக்கு அரிசி மாவுக்கு 1 கப் வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ இதை ஒரு கடாயில் வடித்து விட்டுக்கலாம்.
இப்போ இதை நல்லா கொதித்ததும் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம வறுத்து வச்சுருந்த பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு அந்த சூட்லேயே வந்து பாசிப்பருப்பு பாதி வந்து வெந்து வந்துடும். அப்புறம் நம்ம வேக வச்சு எடுக்கும்போது இன்னுமே நல்லா வெந்துடும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காயை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு நல்லா ஒட்டாமல் வரும், அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அடுப்பை வந்து ஃபுல்லாக குறைச்சிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வந்து கெட்டியாகி நம்மளுக்கு ஒட்டாமல் வந்துருச்சு. இந்தளவு இருக்கும்போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நம்மளுக்கு கையிலையும் ஒட்டாமல் வருது. இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம kolukkattai மாதிரி பிடிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு அச்சு வேணும்னா நீங்கள் அச்சில் கூட வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து இட்லி தட்டுக்கு மாற்றிடலாம். நான் வந்து இட்லி தட்டு மேலே வாழை இலை போட்டு வச்சுருக்கேங்க. நீங்கள் வந்து துணி வேணும்னாலும் போட்டு வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொதிச்சதும் இதை வந்து இட்லி பாத்திரத்துக்கு மாற்றி இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரமும் வேக வச்சு எடுக்கக்கூடாது. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு kolukkattai வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இது ஆறுனதும் நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இதே மாதிரி கொழுக்கட்டையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸ் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.